காய்கறி பழம்லாம் வாங்குறதுக்காக மார்க்கெட்டுக்கு போயிருந்தேங்க. மார்க்கெட்டில் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கும்போது நிறைய பேர் கூடையில் வந்து இந்த சீத்தாப்பழத்தை விற்றுக்கிட்டு இருந்தாங்க. நாம் சாப்பிடலாமா? ஏகப்பட்ட காய்ச்சல், ஃப்ளூ காய்ச்சல் இப்போ பரவிக்கிட்டு இருக்கு, இருமிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் எங்கே போனாலும், பஸ்ஸில் போனாலும், ட்ரெயினில் போனாலும், மார்க்கெட்டுக்கு போனாலும், தேட்டருக்கு போனாலும், எங்கே போனாலும் 4 பேர் இருமிக்கிட்டே இருக்கிறாங்க. கையை இப்படி வச்சும் இருமுறது கிடையாது, தும்மும் போது இப்படி வச்சும் தும்முறது கிடையாது. எந்த ஹைஜீன் ஹேபிட்ஸும் யாரும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி சூழ்நிலையில சீதாப்பழம்லாம் வாங்கி சாப்பிடலாமா? மேலும் சர்க்கரை அதிகமாக இருக்காதா? இதில் சர்க்கரை அளவுகளை ஏற்றாதா? போன்ற பல கேள்விகள் உங்களுக்குள்ள இருக்கிறதுனால நிறைய பேர் இதை வாங்காம கடந்து போயிடுறோங்க. நான் இன்னைக்கான வீடியோவில் இதற்கான விடைகளை சொல்றேன். முதல்ல இந்த பழத்தை பாருங்க. ஒரு மினி டைனோசரோட முட்டை மாதிரியே இருக்குல்ல. மேல இருக்கக்கூடிய ஓடுகள் கொஞ்சம் கரடு முரடா, ஆனா உள்ள இருக்கக்கூடிய அந்த கிரீமியான ஃபிளஷியான ஃப்ரூட் இருக்கு பாத்தீங்களா, அது தன்னகத்தே நிறைய ஸ்வீட் சர்ப்ரைசஸ், இனிப்பான ஆச்சரியங்கள் கொண்டதா இருக்குங்க. அதாவது சீத்தாப்பழத்துக்கான மாதம் அப்படிங்கிறது பொதுவாக செப்டம்பர் மாதத்துல இருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும். இப்போ கிடைக்கக்கூடிய சீத்தாப்பழம் அப்படிங்கிறது நல்ல ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதாவது மற்ற காலத்தில் வந்து சீத்தாப்பழம் உடஞ்சி உடஞ்சி இருக்கும். இந்த ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன், பூஞ்சி தொற்றுக்கள்லாம் வந்து இருந்த மாதிரி வாங்கின அடுத்த நாளே சீக்கிரம் கனிஞ்சி வீணாகிற மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். ஆனால் இந்த காலத்தில் கிடைக்கக்கூடிய சீத்தாப்பழம் அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வந்து வெடிச்சு கனிஞ்சி சாப்பிட இயலாமல் போகாது. ஆனால் ஃபங்கஸ் தொற்றுக்கள், பூஞ்சை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாங்கின உடனே பழுத்த உடனே சாப்பிட்றது நல்லது. சீத்தாப்பழம் சுவையானது மட்டும் இல்லை, இது வந்து சீசனல் சூப்பர் ஃபுட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சில பழங்கள் சில காலங்களில் தான் கிடைக்கும். வெயில் காலத்துல தான் மாம்பழம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த காலத்துல சீத்தாப்பழம் கிடைக்கும். அதாவது இயற்கை ஒவ்வொரு காலத்திலையும் சில பழங்கள் கனிந்து மக்கள் பயன்படுத்தும் வகையில நம்மளுக்கு கொடையா கொடுக்குது. அந்த கொடையை நம்ம ஏன் வாங்க மறுக்கிறோம்? இயற்கைக்கு கூட தெரியுது எந்த பழம் எந்த காலத்துல மனுஷன் சாப்பிட்டா அவனுக்கு ஒத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இயற்கையை அதை கரெக்டா புரிஞ்சு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு பழத்தை நம்மளுக்கு அனுப்புது. அப்படி இயற்கை அனுப்பக்கூடிய பழத்தை வாங்கி சாப்பிட்றது நம்மளோட கடமை இல்லையா? மேலும் அந்த காலநிலைக்கு ஏற்ற, பருவ காலத்துக்கு ஏற்ற பழங்கள் அப்படிங்கிறது தான் நம்ம உடம்பு கரெக்டாக டைஜஸ்ட் பண்ணும், எளிதாக ஏற்றுக்கும், ஆட்டோமேட்டிக்காக சிங்க் ஆகும் பழமும் நம்ம உடம்பும். மேலும் சீத்தாப்பழம் சாப்பிட்றது அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய வைட்டமின் சி சத்து, நார்ச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட் சத்து, இந்த மூன்று சத்துக்களும் சளி பிடிக்காம நம்மளை பாதுகாக்குமே தவிர சளி பிடிக்க வைக்காதுங்க, நம்புங்க. அதனால நம்ம உடம்போட எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க வைட்டமின் மாத்திரைகள் சாப்பிடுவதற்கு பதிலாக இனிப்பான சுவை கொண்ட மல்டிவிட்டமின் பழமான சீதாப்பழத்தை சாப்பிட்றது இன்னும் பெட்டர் ஆப்ஷன். சரிங்க, இப்போ நம்ம இந்த பழத்தை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இதுக்குள்ள இருக்கக்கூடிய சத்துக்கள் என்னென்ன? வைட்டமின் சி ஏற்கனவே சொல்லிட்டேன். அடுத்து வைட்டமின் B6. நம்ம நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த வைட்டமின் B6 ரொம்ப நல்லது. மேலும் மூடு சப்போர்ட், அதாவது நம்மளோட மனநிலையே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாக இருக்கக்கூடிய பீரியடுங்கிறது மழைக்காலம் தான். அந்த டல்னஸை போக்கி நம்மளுக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய சில விஷயங்களும் இந்த வைட்டமின் B6னால நம்மளுக்கு கிடைக்கும் இந்த பழம் மூலமாக. மேலும் இந்த காலத்தில் தாங்க நம்மளுக்கு நல்ல தசைகளுக்கான உறுதி தேவை, மசில் பவர் தேவை, இதயம் நல்லா வேலை செய்யறதுக்கான தேவையும் இந்த காலத்தில் இருக்குங்க. ஏன்னா இம்யூனிட்டிக்கு இந்த ஃபுல் சிஸ்டமும் நல்லா ஆக்டிவாக இயங்கணும் இல்லையா? அப்போது சீதாப்பழத்தில் இருக்கக்கூடிய சில தாதுக்கள், மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் ரொம்ப உதவி செய்யுங்க. வாழைப்பழத்துலையும் பொட்டாசியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது. அதே மாதிரி தான் சீதாப்பழத்துலையும் மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் இருக்குது. இந்த சத்துக்கள் நம்ம இதயத்தை பாதுகாக்கும், நம்ம தசைகளோட வலிமையை பாதுகாக்குதுங்க. முக்கியமான இன்னொரு விஷயம் நார்ச்சத்து. இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் அப்படிங்கிறது நம்ம இந்த பழத்தை சாப்பிடும்போது அது எளிதாக ஜீரணமாகி டைஜஷன் ஆகிறதுக்கு உதவி செய்யுது. மற்ற உணவுகளும் சேர்ந்து டைஜஷன் ஆகிறதுக்கு உதவி செய்யுது. சரி, இப்போ எவ்வளோ சாப்பிடலாம்? நீங்கள் பாட்டுக்கு இவ்வளோ பெனிஃபிட் இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்போ எவ்வளோ வேணால் சாப்பிடலாமா? அப்படி கிடையாது. என்னதான் இயற்கை நம்மளுக்கு சில விஷயங்களை கொடுத்தாலும் அதை வந்து அளவோட பயன்படுத்துறதுல தான் மனுஷனோட புத்திசாலித்தனம். அங்கே தான் நம்ம கோட்டை விட்டுறோம். ஒன்று பிடிச்சா ஒரு கட்டு கட்டுறோம், இல்லைனா வந்து சுத்தமாக ஒதுக்கி வச்சிடுறோம். அப்படி இல்லாமல் ஒரு பேலன்ஸ்டு சமநிலைத்தன்மையோட ஒரு பழத்தை சாப்பிட்றதுனால பெரிய பிரச்சனை வராமல் நல்ல சத்துக்கள் நம்ம உடம்புக்கு கிடைக்கப்பெறும் வகையில் நம்மளுக்கு உடம்பு நல்லா இருக்கும். சரி, ஒரு பழம் சாப்பிட்றது அப்படிங்கிறது ஓகே. சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இதில் அதிகமான சர்க்கரை இருக்குமே, இனிப்பு இருக்கே, அவங்க சாப்பிடலாமான்னு கேட்டிங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு இனிப்பான செய்தி என்னன்னா கண்டிப்பாக சாப்பிடலாங்க, தப்பு கிடையாது. இதோட Glycemic Index அப்படின்னு ரத்த சர்க்கரை அளவுகளை ஏற்றக்கூடிய தன்மையை விட இதை நம்ம குவான்டிட்டி எவ்வளோ சாப்பிட்றோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். Glycemic Index இதுக்கு குறைவு தான், ஃபுல்லாக குறைவுன்னு சொல்ல முடியாது. பொதுவாக உணவுகளுக்கு 55க்கு கீழே இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் இது 55லேருந்து 60 வரைக்கும் இருக்குது Glycemic Index. இதில் இருக்கக்கூடிய இயற்கையான சர்க்கரையோட அளவு 100 கிராமுக்கு 15லேருந்து 18 கிராம் வரைக்கும் சர்க்கரை இருக்கும் சீதாப்பழத்தில். அதனால சீதாப்பழம் சர்க்கரை நோயாளிகள் கண்டிப்பாக ரெண்டுலாம் சாப்பிடக்கூடாது. உள்ளார சர்க்கரை வந்து பரதநாட்டியம் ஆடும் உங்க உடம்புக்குள்ளார. 2 சீத்தாப்பழம் சாப்பிட்டா அரை சீத்தாப்பழம் சாப்பிடலாங்க, ஹாஃப் சீத்தாப்பழம் எடுத்துக்கலாம். அந்த சீத்தாப்பழத்தை அப்படி சாப்பிடும்போது கூடவே நார்ச்சத்தையும் புரதச்சத்தையும் அதில் சேர்த்துடணும். அதாவது நட்ஸ் வகை, பாதாமோ வால்நட்டோ பிஸ்தாவோ ஏதோ ஒரு நட்ஸ் வகை, இல்லை சில சீட்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்களா, பூசணி விதை, சூரியகாந்தி விதை, இந்த மாதிரி நட்ஸோ சீட்ஸோ ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் இந்த பழத்தை சாப்பிடும்போது, அதுவும் ஒரு 4 பாதாமோ 4 வால்நட்டோ அவ்வளோதான், அதிகம் கிடையாது. அதுவுமே மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா உங்கள் சர்க்கரை அளவுகள் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக இருக்கும் ரத்தத்தில். நீங்கள் சீத்தாப்பழத்தை சாப்பிட்டாலும் அது அப்படி ஸ்பைக் ஆகாது. ஸோ நண்பர்களே, சீத்தாப்பழம் நம்மளோட பகைவன் கிடையாது, நம்மளோட மிகப்பெரிய நண்பன் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதை பழத்தை பழமாக சாப்பிடணும். நம்ம ஐஸ்கிரீமாக சாப்பிட்றதோ மில்க் ஷேக்காக சாப்பிட்றதோ அதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. டைரெக்டாக பழத்தை அப்படியே பழமாக சாப்பிடணும். ஹாஃப் ஃப்ரூட், அரை பழம் வாரம் 2 வாட்டி சாப்பிட்டீங்கன்னா நல்ல பெனிஃபிட். தைரியமாக சாப்பிடுங்க. சீசனுக்கு ஏற்ற பழங்கள் அப்பப்போ சேர்த்துக்கிறது ரொம்ப அவசியம்ங்க, நம்ம உடல்நிலை சீராக இருக்க. அடுத்து இந்த இன்ஃப்ளூயன்ஸா ஃப்ளூ சீசன் கொடுத்து நான் கண்டிப்பாக பேசியே ஆகணும். அடுத்த வீடியோவில் பேசுகிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் doctor karthikeyan இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். மறுபடியும் நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.